வணக்கம். சமீபத்தில் நேர்கோட்டு நரசிம்ம தரிசனத்துக்காக நான் போயிருந்தேன். நிறைய பேர் இந்த கோயில்களுக்கு எப்படி போகிறது, அதற்கான ஒரு முழு கைடன்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்ததுனால இந்த பதிவை நான் கொடுக்குறேன். பக்த பிரகலாதனுக்கு அருள்பாலிக்கிறதுக்காக மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம். Narasimmar ஆலயங்கள் அகோபிலம்ன்ற இடத்துல ஆந்திரால 9 ஆலயங்கள் இருக்கிறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தமிழகத்தில் 8 ஆலயங்களை அட்ட Narasimmar ஆலயங்கள்னு சொல்லுவாங்க. அதில் 3 ஆலயங்களை நேர்கோட்டு நரசிம்மர் ஆலயங்கள்னு சொல்லுவாங்க. நான் போனது இந்த 3 நேர்கோட்டு நரசிம்மர் ஆலயங்கள் தான். முதல் ஆலயமாக சிங்கிரிக்குடி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு போனேன். பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் இந்த கோயில் இருக்குது. பக்கத்தில் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அரை மணி நேர பயணத்தில் போயிட முடியும். 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருது. நம்ம டிராஃபிக்கில் அப்படி இப்படின்னு போனால் கூட அரை மணி நேரத்தில் இந்த கோயிலுக்கு போயிட முடியும். பாண்டிச்சேரியிலிருந்தே நீங்கள் இந்த 3 ஆலயங்களையும் அரை நாளுக்குள்ளே தரிசனம் பண்ணிட முடியும். முதல்ல போன இடம் சிங்கர்குடி. அதை தான் சிங்கிரிக்குடின்னு சொல்கிறாங்க, அபிஷேக பாக்கம்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுடைய தல வரலாறை தொடர்ந்து சொல்கிறேன், கேளுங்க. சிங்கிரிக்குடி திருத்தலத்தில் வசிஷ்டர் நரசிம்மரை குறித்து தவம் இயற்றி பாவங்கள் தொலைத்து பெருமாளால் ஆட்கொள்ளப்பட்டதா சொல்கிறாங்க. இந்த கோயிலில் 3 Narasimmar சிலைகள் ஒரே கருவறையில் இருக்கிறத பார்க்க முடியும். 16 திருக்கரங்களோட இரண்யனை வதம் செய்த கோலத்தில் உக்கிர Narasimmar காட்சியளிக்கிறாரு. சிறிய உருவத்தில் யோக நரசிம்மரும் சிறிய வடிவத்தில் பால நரசிம்மரும் இருக்காங்க. ஸ்ரீதேவி பூதேவியோட நின்ற கோலத்தில் உற்சவர் பிரகலாத வரதனாக அருள் பாலிக்கிறாரு. இந்த கோயில் 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த முழுமையடையாத கல்வெட்டு ஒன்றில் கோவில் தூண்ல கண்டறியப்பட்டிருக்கு. தாயார் சன்னதி, ஆண்டாள் சன்னதி அப்படிங்கிறதெல்லாம் பிற்காலத்தில் கட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. இந்த கோயிலில் நரசிம்ம அனுஷ்டுப்பு மந்திரத்தில் உள்ள எழுத்துக்களை எல்லாம் சிறப்பாக பார்த்து நம்ம தரிசனம் பண்ணிக்க முடியும். இங்கே ஆகம விதிப்படி பூஜைகள் நடக்குது. ராஜராஜ சோழன், விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் இவங்கெல்லாம் இந்த கோயிலில் திருப்பணிகள் செஞ்சிருக்காங்க. ஆற்காடு நவாப் மற்றும் பிரெஞ்சு அதிகாரிகள் நரசிம்மருக்கு அணிகலன்கள்லாம் கொடுத்துருக்காங்க. மூலவர் லக்ஷ்மி Narasimmar அப்படின்னு அழைக்கப்பட்டா கூட உக்கிர Narasimmar அப்படின்ற திருக்கோலத்தோடு தான் அவர் இருக்காரு. 16 கரங்களும் 16 விதமான முத்திரைகளை குறிக்கக்கூடியதா அமைஞ்சிருக்கு.
கனகவல்லி தாயாரை வழிபட்டா மனநிலை பாதிப்பு, கடன் தொல்லை, திருமண தடை, குழந்தை பாக்கியம், எதிரிகளால தொந்தரவு நீங்கும், கிரகதோஷம் இதனால துன்பப்படுறவங்க நன்மை அடைவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பக்தர்களோட நம்பிக்கையா இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு, பிரதோஷ நாள் அன்னைக்கு, செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வாய் ஓரையில நரசிம்மரை தரிசித்தா குறைகள் தீரும், வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படிங்கிறதும் நம்பிக்கையா இருக்கு. காலையில 7 மணிக்கு பாண்டிச்சேரியிலேருந்து புறப்பட்டு 7:30 மணிக்கு நான் இந்த கோயிலுக்கு வந்துட்டேன். இங்கேருந்து ஒரு 8, 8:15க்கெல்லாம் வெளியில வந்துட்டு அடுத்த இடமா இருக்கக்கூடிய பூவரசன் குப்பத்துக்கு நான் பயணப்பட்டேன். கிட்டத்தட்ட 1 மணி நேர பயணம் பூவரசன் குப்பத்தை அடையிறதுக்கு எடுத்துக்கும். சிங்கிரிக்குடியிலிருந்து சுமார் 26 கிலோமீட்டர் தூரம் போனால் இந்த ஊரை நம்ம அடையலாம். பூவரசங்குப்பம் அப்படிங்கிறது இந்த ஊரோட பேர். நேர்கோட்டில் உள்ள லக்ஷ்மி Narasimmar திருத்தலங்களில் இரண்டாவதாக வழிபட வேண்டிய தலமாக இந்த தலம் இருக்குது. லக்ஷ்மி Narasimmar அப்படிங்கிற திருநாமத்தோடைய சுவாமி அருள் பாலிக்கிறாரு. தாயாரோட பெயர் அமிர்தவல்லி அப்படிங்கிறது. இந்த ஆலயத்தில் உள்ள இறைவனை வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா உடல் பிணி, சகலவிதமான தோஷங்கள் நீங்குன்றது நம்பிக்கையா இருக்கு. இந்த கோயில் காலை 8:30 மணியிலிருந்து மதியம் 12:30 மணி வரைக்கும் திறந்திருக்கு. மாலை 4 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் திரும்பவும் திறக்கிறாங்க. இந்த கோயில்ல ஒரு தனித்துவமான அம்சம் இருக்கு. Narasimmar மடியில அமர்ந்திருக்கக்கூடிய தெய்வீக அன்னை மகாலட்சுமியுடைய திருக்கோலம் ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். தேவியுடைய ஒரு கண் இறைவனை நோக்கியும் மற்றொரு கண் பக்தர்கள் நோக்கியும் இருக்கிற மாதிரி இருக்கு. Narasimmar மடியில அமர்ந்திருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவியும் ஒரே உயரத்துல இருக்கிறதும் குறிப்பிடத்தக்க அம்சமாக, ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய அம்சமாக இருக்கிறதா குறிப்பிடுறாங்க. இந்த கஷேத்திரத்துல 48 நாட்கள் பிரார்த்தனை செஞ்சா அனைத்து கடன்கள் எதிரிட்டே இருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது நம்பிக்கையா இருக்கு. இந்த கோயிலுக்கு நெய் தீபம் ஏற்றி மந்திரராஜ பாத ஸ்தோத்திரத்தை ஒரு நாளைக்கு 2 முறை 48 நாட்களுக்கு சொன்னா அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். 48 நாள் காலம் முடிஞ்ச உடனே 5 ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில கட்டி கோவில்ல போடுறதும் ஒரு வழக்கமா இருக்கு. ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு பானகம் வெல்லத்தால தயாரிக்கப்பட்டு இங்கே நைவேத்தியம் செய்யப்படுது. இந்த 48 நாட்கள் நம்ம விரதம் இருக்கிற காலத்துல அசைவ உணவு எடுத்துக்க கூடாதுங்கிறதும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய தகவலா இருக்கு. பூவரசங்குப்பத்துல புளியோதரை வாங்கி தட்டையோட வச்சு சாப்பிட்டுட்டு அடுத்த இடமா இருக்கக்கூடிய பரிக்கல்லுக்கு பயணம் செஞ்சேன். பரிக்கல்லை பத்தியான கூடுதல் விவரங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். பூவரசங்குப்பத்திலிருந்து 10:30 மணி வாக்குல நம்ம கிளம்பிட்டோம் அப்படின்னா 11:30 மணிக்குள்ள நம்ம பரிக்கல் அப்படிங்கிற ஊருக்கு வந்துட முடியும். கிட்டத்தட்ட 1 மணி நேர பயணத்துல நம்ம வந்துடலாம். பூவரசங்குப்பத்திலிருந்து 39 கிலோமீட்டர் தொலைவில் தான் பரிக்கல் இருக்கு. Narasimmar ஆலயத்துல மூன்றாவதா வழிபட வேண்டிய கோயில் இந்த கோயில் தான். இங்கே இருக்கக்கூடிய இறைவனுடைய பெயரும் லக்ஷ்மி Narasimmar தான். தாயாருடைய பெயர் கனகவல்லி.
பதவி உயர்வு வேணும்னு நினைக்கிறவங்க, பதவியை இழந்திருக்காங்க, அந்த பதவியை மீண்டும் பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து வழிபாடு செய்யலாம். காலை 6 மணிக்கு இந்த கோயில் தொடங்கி மதியம் 1 மணி வரைக்கும் இருக்கிறதுனால நம்ம காலையில் 7 மணிக்கு இந்த பயணம் யாத்திரையை நேர்கோட்டு நரசிம்மர் பயணத்தை தொடங்கணும்னா நிச்சயமாக 11:30 12 மணிக்குள்ள பரிக்கல் வந்துட முடியும். தாராளமாக நம்ம இங்கே பரிக்கல்ல இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ண முடியும். அப்படி ஒருவேளை மிஸ் ஆயிட்டா கூட மாலை 4 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். 1800 ஆண்டுகள் பழமையான பரிக்கல் தலம் மிகச்சிறந்த பிரார்த்தனை தலமா இருக்கு. இந்தியாலேயே இந்த தலத்துல மட்டும்தான் நரசிம்மரும் லக்ஷ்மி தாயாரும் ஆலிங்கனம் செய்தபடி இருக்காங்க. நடுநாட்டு வைணவ தலங்கள்ல பரிக்கல் தலம் தனித்துவம் கொண்டதா இருக்கு. பரிக்கல் ஆலய கருவறைக்குள்ள ஸ்ரீ வியாச பகவானால பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தி இருக்காரு. உலகத்திலேயே ரெட்டை ஆஞ்சநேயர் உள்ள ஒரே சன்னதி இந்த கோயில்ல தான் இருக்கு. இந்த தலத்துல லக்ஷ்மி Narasimmar அனைத்து பிரிவு மக்களாலும் குலதெய்வமா கொண்டாடப்படுறாரு. இந்த தலத்துல சித்திரையில பிரம்மோற்சவம், வைகாசியில நரசிம்ம ஜெயந்தி நடத்தப்படுது. ஆந்திராவை சேர்ந்த பலரும் இந்த தல நரசிம்மரை குலதெய்வமா கொண்டாடுறாங்க. அதனால தெலுங்கு வருஷ பிறப்பு இங்க சிறப்பா கொண்டாடப்படுது. திருமண தடை இருக்கிறவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இந்த ஆலயத்துல வழிபாடு செய்ய உடனடி பலன் கிடைக்குது. நரசிம்மர்கிட்ட வேண்டிக்கிறவங்க இந்த தலத்துல எண்ணெய், பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், எலுமிச்சை, மஞ்சள், சந்தனம் போன்ற அபிஷேக பொருட்களை கொடுத்து உதவலாம். இந்த தலத்துல செய்யப்படக்கூடிய வழிபாடுகளால நவக்கிரக தோஷங்கள் விலகும் அப்படிங்கிறதும் ஐதீகமா இருக்கு. முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்களும் கூட இந்த தலத்துக்கு வந்து வழிபாடுகள் செய்யறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. வரதராஜ பெருமாள் தெற்கு நோக்கி இருக்காரு. ஸ்ரீரங்கத்திலையும் வரதராஜ பெருமாள் இதே அமைப்போட இருக்காருங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தலத்தோடைய புராண கால பெயர் பரகலா அப்படிங்கிறது. ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திர தினத்துல மாலையில சுவாமிக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடத்தப்படுது. நேர்கோட்டு நரசிம்மமூர்த்தியின் அருட்கடாட்சமும் தாயாரின் அனுகிரகமும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.